அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பள்ளிவாசல் வரலாற்று சிறப்புமிக்க இலங்கை சம்மாங்கோட்டு பள்ளிவாசலாகும். இது கொழும்பில் மிகவும் பரபரப்பான இடமாக பிட்டா நகரின் இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ளது. முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் வர்த்தக மையத்தில் இந்த பள்ளிவாசல் அமைந்துள்ளது சிறப்புமிக்கது. இந்த பள்ளிவாசல் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது மற்றும் பாரம்பரியமிக்க சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் காணப்படுகின்றது. இந்த பள்ளிவாசலில் பல சுவாரஸ்யங்களான விஷயங்களும் வரலாற்று சிறப்புமிக்க பின்னணிகளும் மற்றும் சிறப்பான அம்சங்களையும் பார்ப்போம்.
வர்த்தக மையமான பகுதியில் அமைந்துள்ளது. இந்த வழிபாட்டு தலமானது நூற்றாண்டு பழமை வாய்ந்ததும் பாரம்பரிய சுற்றுலா தலம்.
இலங்கை மாத்திரமல்ல, முதலாவது இலங்கை மாத்திரமல்லாது முழு உலகத்திலேயும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பள்ளி வாயிலாக கருதப்படக்கூடிய இந்த ரெட் மோஸ்க் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சம்மாங்கோட்டு பள்ளி, இதனுடைய வரலாற்றை பேசுவதற்கு முன்னால் நான் நினைக்கிறேன் அதனுடைய உத்தியோகபூர்வமான பெயர். இதனை பல இலங்கை சார்ந்த நபர்கள், அதே போன்று முழு உலகத்திலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பிரயாணிகள் இதற்கு பல பெயரை கொண்டு அழைக்கின்றார்கள். இந்த பள்ளியை பொறுத்தவரையில் இந்த பள்ளியினுடைய உத்தியோகபூர்வமான பெயராக கணிப்பிடப்படக்கூடியதான் அல் ஜாமி உல் அல்ஃபர், அல் மஸ்ஜித் அல் ஜாமி உல் அல்ஃபர் என்று சொல்லக்கூடிய ஒரு அரபி பதத்தை தான் இந்த பள்ளி வாயிலுக்கு உத்தியோகபூர்வமான பெயராக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இலங்கை மக்களுக்கு மத்தியில், அதாவது தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமாக பேசப்படக்கூடிய பெயரிடப்படக்கூடிய ஒன்றுதான் சம்மாங்கோட்டு பள்ளி என்பதாக கூறுவார்கள். அதே போன்று உலகளாவிய சுற்றுலா பிரயாணிகள், அதே போன்று அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த பள்ளியை redmosque என்பதாக அடையாளப்படுத்துவார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பள்ளி சிவப்பு நிறமும் வெண்மை நிறமும் கலந்து காணப்படுவதன் காரணத்தினால் அவர்கள் இதனை ரெட் மாஸ்க் என்பதாக அழைப்பார். வரலாற்றை நாங்கள் பேச ஆரம்பிப்போமாக இருந்தால், அதாவது 1908 கால பகுதிகளுக்கு நாங்கள் பின்னால் செல்ல வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக 1908 கால பகுதிகளில் இந்த மிக முக்கியமாக கொழும்பினுடைய கொழும்பு 11, அதாவது பெட்டா என்று அழைப்பார்கள். இது மிக முக்கியமான இலங்கையினுடைய வியாபார ஸ்தல கேந்திர ஸ்தலமாக இன்று மாத்திரமல்ல, 1908 கால பகுதிகளிலும் கூட இது மிக முக்கியமான ஒரு வியாபார கேந்திர ஸ்தலமாக கணிப்பிடப்பட்டு வந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள், தென்னிந்திய சவுத் இந்தியா என்பதாக கூறுவார்கள், தென்னிந்திய வியாபாரிகள் அதிரம்பட்டணம், காயல்பட்டணம், அம்மாப்பட்டணம், அதே போன்று கீழக்கரையைச் சேர்ந்த இஸ்லாமிய வியாபாரிகள் இந்த பெட்டாவை நோக்கி வியாபார நோக்கத்துக்காக வேண்டி 1908 கால பகுதிகளில் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய மிக பிரதானமான ஒரு வழிபாடு தான் வெள்ளிக்கிழமை என்று அவர்கள் தொழக்கூடிய ஜும்ஆ தினம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் இலேசான முறையில் வியாபார ஸ்தலங்களிலிருந்து பள்ளிக்கு வருகை தந்து தங்களுடைய மதக்கிரிகைகளை அவர்கள் முன்னெடுத்துவிட்டு திரும்பவும் வியாபார ஸ்தலங்களுக்கு மீண்டு செல்வதற்காக வேண்டி அவர்களுடைய வியாபார ஸ்தலங்களுக்கு அருகாமையில் ஒரு பள்ளியை நிர்மாணிப்போம் என்பதாக அவர்களுடைய யோசனை இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்திய வியாபாரிகள் மூலமாக பணம் திரட்டப்பட்டு அவர்களுடைய பணங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு கட்டப்பட்ட பள்ளி தான் இந்த சம்மாங்கோட்டு பள்ளி என்று சொல்லக்கூடிய ரெட் மாஸ்க் அல்லது ஜாமியுல் அல்ஃபர் அல்லது ரத்து பள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த பள்ளி இந்தியர்களின் மூலமாக கட்டப்பட்ட பள்ளி என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் சில மனிதர்கள் இதனை இந்தியன் மாஸ்க் என்பதாகவும் செல்லமாக அழைப்பார்கள். 1908 கால பகுதிகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு ஒரு கிரவுண்ட் ஃப்ளோ, ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோ, அதே போன்ற ஒரு கிளாக் டவர், அதே போன்ற ஒரு குவிமாடம், மாதுளம் வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு குவிமாடத்தை அவர்கள் அமைத்தார்கள். பின்னைய காலங்களில், தற்பொழுது அண்மை காலங்களில் பழைய தோற்றத்தில் எந்த விதமான மாற்றமும் நிகழாமல், அதே போன்று அவர்கள் புதிய பகுதியை விஸ்தரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் கூட அந்த பழமையை அவ்வாறே பாதுகாத்து அந்த பழமையில் இருக்கக்கூடிய அனைத்து அலங்காரங்கள், அதனுடைய வேலைப்பாடுகள் அனைத்தையும் இந்திய கட்டிடக்கலை நிபுணர்களை இந்தியாவிலிருந்து வரவழைத்து தற்பொழுது 5 மாடிகள் 6 மாடிகள் புனர் நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். தற்பொழுது எங்களுடைய பள்ளியில் கூடுதலாக 8000க்கும் மேற்பட்ட நபர்கள் ஒரே நேரத்தில் தொழுகையை நடாத்துவதற்குண்டான சகல வசதிகளையும் இன்று இருக்கக்கூடிய இந்த நிர்வாக சபையினர்கள் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ரெட் மாஸ்கினுடைய தகவல் நிலையம் ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.